இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை கொடுக்கிறான். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுது, துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமல் போகிறான், நீதிமானோ இரங்கி கொடுக்கிறான். அதாவது தேவன் சொல்லியிருக்கிறார், நீ கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுக்கிறவனாய் இருப்பாய் என்று. இந்த வசனம் சொல்லுது, துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமல் போகிறான். கடன் வாங்குறதை உண்மையில் தேவன் விரும்பவில்லை. ஆனாலும் துன்மார்க்கன் கடன் வாங்குகிறான், வாங்கியிலும் கூட அந்த கடனை திரும்ப செலுத்தாமல் போகிறான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஆனால் நீதிமான் அப்படி அல்ல, அவன் இரங்கி கொடுக்கிறவனாக இருக்கிறான். உண்மையில் தேவனுடைய பிள்ளைகளாய் அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்ட நாங்கள் இரக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு இரங்கி அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த வசனம் சொல்லுது, நீதிமானோ இரங்கி கொடுக்கிறவனாக இருக்கிறான் என்று. தேவனுடைய பிள்ளைகளை தேவன் எப்பொழுதும் ஆசீர்வதிக்கத்தான் விரும்புகிறார். உண்மையில் நீதிமான்களாக இருக்கிறவர்களை தேவன் கடன் கொடுக்கும் அளவிற்கு வைத்திருக்கிறார். அப்படி நீதிமான்களாக இருக்கிறவர்கள் கடன் கொடுக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். ஆனால் நாங்கள் கொடுக்கும் பொழுது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். உதவியாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, நாங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்கிறவர்களாக இருக்கும் பொழுது தேவன் எங்களுக்கு அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆகையால் நாங்கள் கடனை வாங்கி செலுத்தாமல் போகிற துன்மார்க்கரை போல் இல்லாமல் இரக்கமுடையவர்களாக கொடுக்கிறவர்களாக இருப்பதையே தேவனும் விரும்புகிறார். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். Have a wonderful day.